அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று முதியோர் தினம் கொண்டாடப்படுகின்றது. 1ஆம் தேதி அக்டோபர் மாதம் சர்வதேச முதியோர் தினம். அதோடு இணைந்ததாக சிறுவர் தினமும் சர்வதேச ரீதியாக கொண்டாடப்பட்டு வருவது நாங்கள் அனைவரும் அறிந்த விடயம். இருந்தாலும் கூட இந்த வாரம் முழுமையாக முதியோர் தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டு எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டம், அம்பாறை மாவட்டம் போன்ற இடங்களிலெல்லாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே எங்களுடைய குருக்கள் மடத்தில் அமைந்திருக்கின்ற அப்ரோ விமலானந்தர் முதியோர் இல்லத்தில் வாழுகின்ற முதியவர்களுக்கு அவர்களை மகிழ்விக்கும் முகமாக இன்றைய இந்த நிகழ்வு எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட அலுவலகத்தின் ஏற்பாட்டில் தேசிய முதியோர் அலுவலகம் அனுசரணை வழங்கிய இந்த வேளையில் இந்த நிகழ்வு எங்களுடைய இல்லத்திலே மிக கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விசேட பூசைகள், அதோடு இணைந்ததாக பஜனைகள், பல கலை நிகழ்ச்சிகள், அதோடு எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட இந்து கலாச்சார உத்தியோகத்தர், ஏனைய பலவிதம் பல எங்களுடைய விசேட குறிப்பாக வைத்திய நிபுணர் டாக்டர் சூழன் அவர்கள், அதுபோன்று டாக்டர் சூரி அவர்கள், அதேபோன்று எங்களுடைய பிரதேசத்தின் செயலாளர் அவர்களெல்லாம் இன்று வருகை தந்து இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த வேளையிலே எங்களுடைய இந்த இல்லம் முழுக்க முழுக்க முதியவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு அவர்களுடைய அடிப்படை தேவைகளான உணவு, உடை, உறைவு மாத்திரமல்ல, ஏனைய வைத்தியசாலை வசதிகள், அதாவது அவருடைய சுகாதாரம் சம்பந்தப்பட்ட, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட அவர்களுடைய நலன் அனைத்திலும் நாங்கள் கவனம் எடுத்து அவர்களை மிகவும் அவதானமாக அவர்களுடைய மேம்பாட்டுக்காக நாங்கள் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 8 வருஷமாக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லாம் இலவசமாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முழுக்க முழுக்க லண்டனிலே இருக்கின்ற அப்ரோ அம்பாறை மாவட்டம் விமலானந்த புனர்வாழ்வு கழகத்தினர் அவர்களுடைய அனுசரணையின் பேரில் இந்த முதியோர் இல்லம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே வேளையில் எங்களுடைய அப்ரோ அமைப்பு, அதாவது அம்பாறை மாவட்ட புனர்வாழ்வு அமைப்பு அம்பாறை மாவட்டத்திலே கல்முனையிலே தன்னுடைய காரியாலயத்தை அமைத்து 25 வருடங்களுக்கு மேலாக கல்வி மேம்பாட்டுக்காக உழைத்துக் கொண்டு வருகின்றது. அந்த வகையில் ஒவ்வொரு வாழ்வாதாரம், அதே போன்று புனர்வாழ்வு, வெள்ளம் ஏற்படுகின்ற போது வெள்ள நிவாரணம், இப்படியான பல்வேறுபட்ட சேவைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய அப்ரோ அமைப்பு குருக்கள் மடத்திலே ஒரு முதியோர் இல்லத்தை அமைத்து அந்த முதியோர் இல்லத்தின் ஊடாக முதியோர்களுக்கு பல்வேறுபட்ட வேலைகளையும் அதே போன்று அவர்களுக்குரிய நலன் சார்ந்த பல விடயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய இது மட்டுமல்ல, எங்களுடைய அமைப்பு உதவி தாதியர் பயிற்சி நெறி இதனை இப்பொழுது 4 வருடங்களுக்கு மேலாக இலவசமாக மாணவர்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றது. தற்பொழுதும் இலவச மாணவர் உதவி தாதியர் பயிற்சி நெறி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய இல்லம் அதற்கு ஒரு சென்டராக, அதாவது மத்திய நிலையமாக இருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய இல்லத்தில் வாடுகின்ற முதியோர்களுக்கான சகல நலம்புரி விடயங்களையும் அவர்களுடைய எல்லா வகையான, அதாவது உண்மையில் முதியோர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் எங்களுடைய சொத்துக்கள், முதிசங்கள், அவர்களை பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. என்றால் இன்றைய முதுகெலும்பு, எங்களுடைய நாட்டினுடைய முதுகெலும்பாக காணப்படுகின்ற முதியோர்களை பராமரித்து அவர்கள் இவ்வளவு காலமும் இந்த நாட்டுக்கு செய்த தியாகங்களை நாங்கள் நினைவு கூர்ந்து அவர்களுக்காக செய்ய வேண்டிய பல பல நல்ல காரியங்களை எங்களால் முடிந்த அளவுக்கு செய்ய வேண்டும். அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும். அவர்களை மகிழ்ச்சி உடையவர்களாக இருக்க அவர்களை நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் அவர்களுடைய மனம் நோகாதவாறு நாங்கள் நடக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள்தான் எங்களை வழி நடத்தி கொண்டு வந்திருக்கின்றவர்கள். இன்று நாங்கள் இவ்வாறு இருப்பதற்கு காரணம் அவர்களுடைய அனுபவ முதிர்ச்சியும் அவர்களுடைய ஆலோசனைகளும் அவருடைய பண்பாட்டு கலாச்சார பேணலும் அவர்கள் எங்களுக்கு காட்டிய வழிகாட்டலும் என்று நாங்கள் நிச்சயமாக கூறலாம். அவ்வாறான வழிகாட்டல்களை நாங்கள் மிகவும் அவதானமாக கண்ணியமாக அவர்களை கவனிக்க வேண்டிய பாரிய பொறுப்பு எங்களிடம் இருக்கின்றது. அந்த வகையில் தான் எங்களுடைய அமைப்பு குருக்கள் மடத்திலே இந்த முதியோர் இல்லத்தை அமைத்து தொடர்ச்சியாக முதியோர்களுக்காக இலவசமான அந்த எல்லா வகையான உதவிகளையும் பராமரிப்புகளையும் செய்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் மேலும் மேலுமாக இன்னும் பல விடயங்களை மக்களுடைய நலனுக்காக, இது மட்டுமல்ல, முதியோர்கள் மட்டுமல்ல, மாணவர்களுடைய நலனுக்காக, கல்வி, அவர்களுடைய கல்வி மேம்பாட்டுக்காக, அவர்களை எதிர்கால சிற்பிகளாக மாற்ற வேண்டும். அதனுடைய எல்லா செயற்பாடுகளையும் நாங்கள் இலவசமாக மாணவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். 5ஆம் வகுப்பு புலமை பரீட்சைக்கான ஆயத்தம் பண்ணுதல், கானா போனா தானா சாதாரண பரீட்சைக்கான ஆயத்தம், உயர்தர பரீட்சைக்கான ஆயத்தம், அதே போன்று ஆங்கில மொழியில் எங்களுடைய ஆலையடி வேம்பு, அதாவது மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்திலே ஆலையடி வேம்பு என்னும் இடத்திலே எங்களுடைய ஒரு கல்வி நிலையம் ஒன்று இருக்கின்றது. அதிலே ஆங்கில மொழி ஊடாக கூட நாங்கள் 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புகளுக்கு இலவசமாக கற்பித்தலை மேற்கொண்டிருக்கின்றோம். அதில் கணித பாடம், ஆங்கில பாடம், சரித்திர பாடம் போன்ற பல முக்கியமான பாடங்களை அவர்களுக்கு ஆங்கில மொழி ஊடாகவும் தமிழ் மொழி ஊடாகவும் கற்பித்துக் கொண்டிருக்கின்றோம். முழுக்க முழுக்க இலவசமாக இந்த நிகழ்வுகள் அனைத்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.